அனைவருக்கும் வணக்கம். மங்களம்பேட்டிலிருந்து sujatha sudhakar. நவராத்திரியின் ஏழாம் நாள் காலராத்திரி அல்லது காலாத்திரி என்ற தேவிக்குரியது. இதே ஏழாம் நாள் தான் சரஸ்வதி என்ற சாம்பவி என்னும் இருவருக்கு ஆனது. கால என்றால் பல வகை அர்த்தங்கள் உண்டு. கருமையானது, சக்தி மிக்கது என எத்தனையோ அர்த்தங்கள். இதில் முக்கியமானது காலம். காலத்தை உள்ளடக்கியதால் அவள் காளி. அவளே கால நேரத்தை இரவு பகலாக கடந்தவள் என்பதால் காலராத்திரி ஆவாள். எல்லா காலத்திற்கும் தேவி, காலத்தின் மூல அதிபதி என அறியப்படுகின்றாள். இந்த தத்துவம் அறிய கொஞ்சம் சிரமம்தான். விஞ்ஞானத்தோடு பொருத்தி பார்க்க வேண்டும். இங்கு எல்லாமே ஒரு காலத்திற்கு உட்பட்டது தானே, அப்படித்தானே சொல்வார்கள். காலத்தை அழியாதது எதுவும் இல்லை என்று சொல்வார்கள். பூமி சூரியனை சுற்றி வருவது ஒரு வருடம், இது ஒரு காலம்தான். அதனால் பூமியில் இருக்கும் மனிதனுக்கு அந்த ஒரு வருடம் என்னும் கால அளவு உண்டு. இதனால் வயதாகின்றது, மூப்பாகின்றது, மூப்பு இறப்பாகின்றது என்று தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. காலம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. இப்படிப்பட்ட இந்த காலத்துக்கு அதிபதியாக அவளை சொல்கின்றார்கள். கால பைரவ தத்துவம் அதுதான். கால நேரங்களை கடந்தவர், காலத்தை கடந்து நின்று காவல் காப்பவர். எல்லோரையும் குறித்த நேரத்தில் வைத்துவிட்டு ஆடவிட்டு மைதானத்தை கண்காணிக்கும் காவல் காப்பவர் என்று பொருளாகின்றாள். அன்னை யுகங்களை கடந்தவள். இந்த கால பைரவ தத்துவத்தில் வருபவள் தான் காலராத்திரி. லலிதா சகஸ்ரநாமத்தில் அவளை யுகந்தரா என்று, யுகங்களை ஆள்பவள் என்று சொல்கின்றார்கள். அவளையே தேசகால பரிச்சின்னா என்கின்றார்கள். வெளிக்கும் இடத்திற்கும் காலத்திற்கும் உட்படாதவள் என்று பொருள். அவளே நித்தியமானவள் என்பதால் நித்யா. அவளே பருவகால எல்லைகளை கடந்ததால் வயோவஸ்தா விவர்ஜிதா. அவள் பாவா பாவ விவர்ஜிதா, அதாவது இருத்தலுக்கும் இல்லாமைக்கும் அப்பாற்பட்டவள். ஆம், காலத்திற்கும் அப்பாற்பட்டவள் அன்னை. முன்னூத்தி அறுபது நாள் கொண்டது ஒரு மானிட ஆண்டு. சாந்திர மானச கணக்கு, சந்திரனின் சுழற்சிப்படி என்ற கணக்கு. முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் மற்றும் பதினைந்து நாழிகை முப்பத்தோரு வினாடி பதினைந்து நொடிகள் கொண்டது சௌர மானிட கணக்கு, அதாவது சூரிய சுழற்சிப்படி. இப்படி மானிட ஆண்டு தேவர்களின் ஒரு நாள். இப்படியாக காலத்தை நிர்ணயம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பலவிதமான கால நேரங்களை கடந்தவள் நித்தியானவள் என்று அவளை சொல்ல இந்த தத்துவம். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் கால நேரங்களுக்கு கட்டுப்பட்டது. இந்த மகாசக்தி தான் இந்த அன்னை. பிரம்மன் உட்பட்ட மும்மூர்த்திகள் மறைவார்கள், தேவர் உலகம் மறையும், தோன்றும், மறுபடியும் அழியும். ஆனால் அன்னை நித்தியமானவள். அவளே பரம்பொருள், அவளே மூலம், அவளே எல்லாம். அவளிருந்து தோன்றி அவளாலே முடிகின்றது. இந்த அன்னையே இந்த உலகம். இப்படிப்பட்ட அன்னை தன்னை இடையராது வணங்கும் பூமியில் இருப்போரை காலநேரம் தாண்டி தன்னோடு சேர்த்துக் கொள்கின்றாள். தன் அடியார்களை இந்த படைப்புச் சூழலிருந்து விடுவித்து அந்த தோன்றி மறைதல் என்னும் காலச்சூழல் சிக்கவிடாமல் அதை தாண்டி நிலைக்கு அழைத்துச் செல்கின்றாள். அன்னையை பாபநாசினி என்று பிறவிச் சூழலை அழிப்பவள் என்று சொல்கின்றார்கள். இங்கே காலராத்திரியின் தாத்பரியத்தை இப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோக சாஸ்திரத்தில் அன்னை சகசிராகாரம் என்னும் உச்சந்தலை சக்கரத்தின் சக்தி என்றாகின்றாள். லலிதா சகஸ்ரநாமம் அவளை சகசிரதல பத்மசா என்று சொல்கின்றது. ஆயிரம் இதழ் தாமரையில் வீற்றிருப்பவள் அவளை. அதுதான் துரிய சக்கரம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுதான் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை எனவும் அழைக்கப்படுகின்றது. இந்த சக்கரம் இறை சக்தியோடு சலனமற்ற நிலையில் கடலில் நதி போல் கலக்கம் செய்கின்றது. சுகதுக்கம், பந்த பாசம், விருப்பு வெறுப்பு கடந்த சமாதி நிலை என்னும் கடைசி நிலை இங்கேதான் உருவாகும்.
காட்டுங்க. ஆ.
இந்த சக்கரம் துலங்கும் ஒளிதான் ஞான ஒளி. பெரும் மகான்கள் ஞானியர் தலையை சுற்றி ஒளிரும் ஒளிவட்டம் ஞான வட்டம் இதுதான். ஆன்மீகத்தின் கடைசி உச்ச நிலை இது. இந்த நிலையில்தான் எல்லா வடிவமும் தெய்வ வடிவமாக தோன்றும். காண்பவை காணாதவை எல்லாமே இறை வடிவம் என்னும் மகா தத்துவம் புரியும். இந்த நிலையில் பிறப்பில்லா பெருநிலை பெருஞான நிலை அடைய முடியும். எல்லையில்லா அன்பு, எல்லையில்லா பேரன்பு, எல்லோர் மேல் அன்பு, எல்லா உயிர்கள் மேலும் கொட்டும் பெரும் ஞான நிலை, தெய்வீக நிலை. இப்படியாக இந்த சகசிரதள சக்கரத்தை சொல்கின்றார்கள். ஸ்ரீ சக்கர தத்துவத்தில் இந்த காலராத்திரி என்பவள் ஏழாம் ஆவரணத்தில் அமர்ந்திருக்கின்றாள். இவள் வாக்தேவிகள் தான் லலிதா சகஸ்ரநாமத்தை இயற்றியவர்கள். இவர்கள் தான் கல்வி, அறிவு, வாக்கு, வன்மை, கவி என வரமும் அருள்கின்றார்கள். இந்த ஆவரணத்தை பூஜிப்பதன் மூலம் ஆத்ம ஞானம் கிடைக்கும். ஆக காலராத்திரி தத்துவமும் யோக சாஸ்திரமும் இந்த ஸ்ரீசக்கர தத்துவம் சொல்வது காலத்தை வென்று நிற்பவள் அன்னை. இந்த காலராத்திரி தேவியும் அன்னை சரஸ்வதியும் ஒன்றே. அப்படியே சிவனில் கலந்து சாம்பவியும் ஆகின்றாள். அன்னை அசுரர்களை அழிப்பவள். அப்படியே ஒரு மனிதன் துர்குணம் எல்லாம் அழிந்து அறியாமை அழித்து அவனுக்கு ஞானம், அறிவு, பலம் பெருகச் செய்கின்றாள். பெரிய இடத்துக்கு உயர்த்துகின்றாள். இந்த காளிதான் ஞானம் மருளும் சரஸ்வதி என்று புராணங்கள் சொல்கின்றது. இவளே கலைகளின் தாய். எல்லா கலையும் அழகும் ரசனையும் நுணுக்கமும் இவளிடமிருந்து வருகின்றது. தசமகா வித்யா என கொண்டாடப்படுவள் இவள். கலைகளின் மாலையாக சூடியவள். அதனாலே இவள் மாலினி, கலாமாலா என்றொரு நாமமும் உண்டு. சௌந்தரிய லகரி அவளை வைரங்களை இடுப்பில் அணிந்தவள், சூரியச்சந்திர மண்டலங்களை மார்பாக கொண்டவள் என்றெல்லாம் சொல்கின்றது. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயிர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலினி வாராகி என்றே செயிர் ஆவி செய்ரவி நான் மறைச்சேர் திருநாமங்கள் செப்புவரே என்று எல்லாம் ஒரே அன்னை என்று அபிராமி பட்டர் பாடுகின்றார். இதற்கு மிக அன்னை என்று அபிராமி பட்டர் பாடுகின்றார். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் உஜ்ஜயினி மகாகாளி. அடிப்படையில் அந்த ஆலயம் கால காலேஸ்வர் சிவனுக்குரியது. அவர் கால நேரம் கடந்தவர் என்பதை சொல்லும் ஆலயம் இவள்தான். காளிதாசன் என்ற மகா கவிஞனை தன் அருளால் உருவாக்கினாள். இவளே கலைகளை அருள்பவள். இவளே வித்யாரண்யரை ஆட்கொண்டாள். இவள்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை விவேகானந்தரை ஆட்கொண்டாள். ஆழ கவனித்தால் இந்த அருள் தன்மை அவளின் வரம் புரியும்.
அவள் கொடுக்கும் வரம் காலத்தால் அழியாதது. இவளை சரஸ்வதி தேவி வழிபாடு என்று இவளுக்கானது என்கின்றார்கள். சரஸ்வதியின் வாகனம் அன்னப்பறவை. அது அதிசுத்தமானது. நல்ல நீரில் மட்டும் வாழக்கூடியது. பாலும் நீரும் தனித்தனியே பருகக்கூடியது. அதி முக்கியமாக அது நீந்தும் போதோ பறக்கும் போதோ துளியும் சத்தமும் வராதாம். அவ்வளவு அமைதி. இந்த சக்கரம் துலங்கினால் ஒருவன் அம் சமாதி நிலை என்று முழு ஞான நிலை அமைதி நிலைக்கு சென்று விடுவானாம் அன்னப்பறவையை போல. அதாவது தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அமைதியாக இருப்பவர் என்று சொல்கின்றார்கள். நன்மை தீமை பகுத்தறிய முடியும். சுத்தமானதை மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த சகஸ்ர சக்கரம், சரஸ்வதி, காலாத்திரி என எல்லாமும் ஓர் புள்ளியில் வருவதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த காலராத்திரி தேவியின் வாகனம் கழுதை. கழுதை என்றவுடன் இது மூதேவி வாகனம் என்று கருதி ஒதுங்கிவிடக் கூடாது. இங்கே கழுதையை பார்ப்பது நல்லது என்று சொல்வார்கள். அதற்கு என்ன காரணம்? கழுதையில் பல வகை உண்டு. இது இவளின் வாகனமாக சொல்லப்படுவது அத்தரி என்று அந்த காலத்தில் இருந்த கழுதை, கோவேறு கழுதை சாயல். உண்மையில் வயல்களில் வண்டி இழுக்கவும் காளைகள் பயன்பட்டது. வேக பயணத்திற்கு குதிரைகள் பயன்பட்டது. ஆனால் பொதி சுமக்கும் தொழிலாளர் வியாபாரிகள் பெரும் ஆதாரமாக கழுதைகளை தான் நம்பி இருந்தார்கள். கழுதைகள் தான் உழைக்கும் கடுமையான செல்வத்தை கொண்டு வந்து தரும். அவை மதிப்பு மிக்கதாக கருதப்பட்டன. அவை மிகவும் பலம் பொருந்தியது. சோர்வில்லாமல் உழைப்பது. அதுவும் மலைச்சரிவு, பள்ளத்தாக்கு என்று எங்கும் மிக கவனமாக சோர்வின்றி பயணிக்கும். வறண்ட பகுதியில் கூட சோர்வாகாமல் வேலை செய்யும். எந்த சூழலையும் தாங்கும் சக்தி அதன் மேல் உண்டு. கடும் உழைப்பாளி இப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். அதே போல் கழுதை கழுதையின் சிறந்த பலம் ஓர் நினைவாற்றல் அதற்கு உண்டு. ஒருமுறை ஒரு நபரையோ பாதையினையோ பார்த்துவிட்டால் எத்தனை வருடமானாலும் மறக்காது. சரியாக அடையாளம் கண்டு கொள்ளுமாம். கழுதைக்கு அறுபது மைலுக்கு அப்பால் வரும் ஒலியினை கேட்கும் சக்தி அதன் காதுகளுக்கு உண்டாம். அதாவது மழை வருவது, பூகம்பத்தை அறியும் என்று சொல்கின்றார்கள். எந்த விஷயத்தை செய்தாலும் யோசித்து செய்யும். ஓர் அடி எடுத்து வைத்தாலும் பாதுகாப்பாக உணர்ந்தால்தான் செய்யுமாம். இப்படியெல்லாம் விசேஷ குணம் உள்ள கழுதையை நாம் தவறாக நினைக்க கூடாது. அவை சாந்த பிராணிகள் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். ஆனால் சிங்கம் விரட்டி அடித்தால் அதை போராட்டி துரத்தும் தைரியம் அதற்குண்டு. பாசம் காட்டுவதிலும் அது சிறப்பானது. அதன் உடல் எப்பொழுதும் குளிர்ந்தே இருக்கும். இவை தனிமை விரும்பிகள் என்று சொல்கின்றார்கள். ஒரு தண்டனை என்று வரும் பொழுது குற்றவாளினை கழுதை மேல் ஏற்றுவது கழுதையே சாட்சி என்பதாகும். அதன் நினைவாற்றலுக்கு சாட்சியாம். இவன் குற்றமானவன் என்று அது எப்பொழுதும் காட்டிக் கொடுத்து விடுமாம். இது துரதிருஷ்டமோ மந்தமோ ஏழ்மையோ அவமானமோ கொண்ட அடையாளம் அல்ல. செல்வம், அறிவுடைமை, செழுமை என்று கருதப்படுகின்றது. கழுதைதான் வியாபாரிகளுக்கு எல்லா பாதைகளுக்கும் கை கொடுத்து செல்வத்தினை வரவழைத்ததாம். காலராத்திரி தேவி எல்லா தருபவள்.
காட்டுங்க.
கழுதை போல் சுல சுமந்து நம்மை காப்பவள். கழுதை போல் ஆபத்துகளை அறிவிப்பவள். எல்லா பயணங்களிலும் பாதைகளிலும் நமக்கு உடன் இருப்பவள். அன்பு, கருணை, பாசம் கொண்டிருப்பாள். எதிர்ப்புகளை சமாளிக்கும் வீரமும் தைரியம் மட்டும் போதாது, அறிவும் விவேகமும் வேண்டும். விவேகத்தோடைய வீரமும் வேண்டும். காலராத்திரி என்னும் அன்னை குலப்பெண்களை வணங்கும் நாள் இது. ஒரு குலப்பெண் குடும்பம் நடத்த பெரும் ஞானம், அறிவு அவசியம். அதோடு தைரியம் அவசியம். ஞானத்தையும் அறிவினையும் அன்னை அருள்கின்றாள். அவள் எதிர்கொள்ளும் பயணம் பெரியது. கணவன், குழந்தைகள், பேரப்பிள்ளைகள் என்று சொந்த பந்தம் நீண்டு கொண்டே போகும். இந்த பயணத்தில் சுமை அதிகம், ஆபத்து அதிகம், ஓயாத உழைப்பதிகம். அதுவும் முன்னெச்சரிக்கையோடு அவள் காலத்தை அறிந்து பொறுமையாக காலெடுத்து வைப்பாளாம். அதனால் பெண்ணே குடும்ப சுமையினை தாங்கிச் செல்பவள், நீண்ட காலம் நடத்துபவள். இந்த கழுதையின் சாயலில் உழைத்து பலம் பெற்று நாமும் அதே போல் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். இந்த வரத்தை தருபவள் அன்னை. காலராத்திரி என்பவள் காலம் கடந்து நிற்கும் அருளை தருகின்றாள். இந்த காளி அனைத்து காளியிலும் நீங்காமல் நிறைந்து இருக்கின்றாள். அவளுக்கென்று இருக்கும் ஸ்லோகம்: நீளமான நாக்கு கொண்ட கழுதை மீது ஏறி வருபவளும், ஆக்ரோஷமாக இருப்பவளும், பல வண்ணங்களில் ஆபரணம் அணிந்து இருப்பவளும் பயங்கரியாம் அன்னை காலராத்திரி, என்னுடைய அக்ஞானம் என்னை இருளை போக்கி அருள வேண்டும். இந்த அன்னை இந்த நாளில் எல்லோரும் நல்ல சிந்தனையும் நல்ல அறிவும் நல்ல ஞானம் கொடுக்கட்டும். அதனால் எல்லா நலன்களும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சோர்வின்றி உழைக்கும் ஆற்றலும், எல்லா சுமையினை சுமக்கும் ஆற்றலும், எல்லா காலத்திலும் தன் இயல்பில் தன் கடமையினை செய்யும் பலமும், அதை செய்ய தேர்ந்த அறிவும் பெரும் ஞானமும் அன்னை அருளட்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.